ஹலோ உறவுகளே, நான் நலம் உங்கள் நலமறியாவல். இன்றைக்கி நம்ம ரோஸ் செடியை எப்படி ப்ரூன் பண்ணுறது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் கேட்குறீங்க, உங்கள் வீட்டில் மட்டும் ரோஸ் செடி வந்து கொத்து கொத்தாக பூக்குது, எங்கள் வீட்டில் பூக்கலை, இது என்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் நம்ம கார்டனுக்கு வரவங்க எல்லாரும் கேட்குறீங்க. நான் வந்து இங்கே வரவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். வெளியில் இருக்கவங்களுக்கு எப்படி ப்ரூன் பண்ணுறதுன்னு தெரியலன்னா நம்ம வீடியோவை பார்த்து எப்படி ப்ரூன் பண்ணுறதுன்னு கற்றுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம செடி வந்து நல்லா பூக்கள்லாம் பூத்து வாட ஆரம்பிச்சிருச்சு. இதைத்தான் நம்ம ப்ரூன் பண்ண போகிறோம். இப்போ தான் நம்ம வீடியோவை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பாருங்கள், இந்த ரோஸ் செடியை தான் இப்போ ப்ரூன் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், பூக்கள்லாம் பூத்து முடிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம ரோஸ் செடியை வெட்டிடணும். இங்கே பாருங்கள் எப்படி வெட்டுறேன்னு பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. பூக்கள்லாம் பூத்து முடிஞ்சு காஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அந்த ரோஜா செடியை வந்து வெட்டணும். வெட்டினா மட்டும்தான் பெரிய பூக்களாக வந்து அடுத்து வந்து நிறைய பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். இங்கே பாருங்கள், இவ்வளோ கருகிருச்சு. அதனால இந்த ஸ்டேஜ் வந்தோடனே தான் நம்ம செடிகளை வந்து ப்ரூன் பண்ண ஆரம்பிக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாதீங்க. நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ரோஸ் செடி வளர்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி ப்ரூன் பண்ணணுங்க. ஏன்னா லேஸ் லேஸாக பக்கத்தில் வந்து ஒரு துளிர் விட ஆரம்பிக்கும். அந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் வந்து நம்ம ரோஸ் செடியை வந்து ப்ரூன் பண்ணிடணும். சில செடிகள் வந்து பக்கத்தில் துளிர் வராது, வரலனாலும் பரவாயில்ல, இந்த இடத்துல வந்து நீங்கள் கட் பண்ணணும். இங்கே பாருங்கள் எப்படி கட் பண்ணுறேன்னு நல்லா பார்த்துக்கோங்க. இதையும் கட் பண்ணியாச்சு. இங்கே பாருங்கள், எல்லா இடத்தையும் இந்த மாதிரி சமமாக நம்ம வெட்டி அந்த இலைகள் பக்கத்தில் இருக்க பூ இது எல்லாத்தையுமே நம்ம சமமாக வெட்டி எடுத்துடணும். இங்கே பாருங்கள், கொப்பு வாடின கொப்பெல்லாம் மெதுவாக வெட்டி எடுத்துடலாம். இன்னொரு கொப்பு பெரிய கொப்பு இருக்குது, அதையும் கூட வெட்டிடலாம். இங்கே பாருங்கள், வெட்டியாச்சு. வெட்டி முடிச்சுட்டு அந்த பக்கத்தில் இருக்க இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, பக்கத்துல எல்லாம் ஒரு இலைகள் இருக்கும். அந்த இலைகளுமே நம்ம எடுத்து விடணும், இந்த செடி கொஞ்சம் தெரிகிற மாதிரி. பக்கத்தில் வெட்டியாச்சு, அந்த இலையும் நம்ம எடுத்து விட்டுடலாம். இங்கே பாருங்கள், நல்லா பாருங்கள், அந்த இலைகளையும் நான் வெட்டி எடுத்துடுறேன். வெட்டி எடுத்துட்டு இங்கே பாருங்கள், பக்கத்தில் பக்கத்துல எல்லாம் இப்போ துளிர் விட ஆரம்பிச்சிருச்சு என்னோட செடி. அதனால் வந்து நான் அந்த துளிரை விட்டுட்டு நான் பூக்களை மட்டும் நான் கட் பண்ணி எடுத்திருக்கேன். பக்கத்தில் இருக்க இலைகளையுமே நான் வெட்டி வெட்டி நான் கீழே போட்டுறேன். இங்கே பாருங்கள், பக்கத்தில் இலைகள் ஒன்று விடாமல் நான் எடுத்துருவேன். சில இலைகள் வந்து இருந்தால் பரவாயில்ல, எல்லா இலையும் வெட்டணும்னு கிடையாது. சில இலைகளை வந்து அந்த காம்புகள்லாம் தெரிகிற மாதிரி எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் வெட்டினா மட்டும் பத்தாதுங்க, அந்த பக்கத்தில் நம்ம தண்ணி ஊற்றுவோம் இல்லையா, அப்போ அந்த வேரெல்லாம் தெரிய ஆரம்பிக்கும். அந்த வேர் தெரியாமல் நம்ம வந்து உள்ளே இருக்க மண்ணெல்லாம் எடுத்து நல்லா மிக்ஸ் பண்ணி அடியில் வந்து அந்த வேரெல்லாம் மூடுற மாதிரி நம்ம மூடணுங்க. அந்த வேரெல்லாம் நல்லா அந்த மண்ணெல்லாம் குமிச்சு உள்ளே தள்ளி அந்த வேரை வந்து மூடணும். ஏன் மூடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம சூரிய ஒளி இருக்குல்ல, அதில் வந்து வேர் வந்து பட்டு அழுக ஆரம்பிச்சிரும். அதனால் நம்ம வந்து மூடிடணும். இப்போ வந்து நம்ம ஆர்கானிக் காம்போஸ்ட், இது எங்கள் வீட்டிலேயே தயார் பண்ண ஆர்கானிக் காம்போஸ்ட்டுங்க. இது வந்து 25 வகை மூலிகையால் தயாரிக்கப்பட்ட ஒரு ஆர்கானிக் காம்போஸ்ட். இது வந்து நம்மக்கிட்ட கிடைக்கும். நீங்கள் வேணுன்றவங்க ஆன்லைனில் ஆர்டர் பண்ணால் நாங்கள் வந்து அனுப்பி வைப்போம். நம்ம வாட்ஸ்அப் நம்பர் வந்து இதில் கொடுத்துருக்கேன். இதில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பாக மெசேஜ் பண்ணலாம். நான் வந்து இதில் ரிப்ளை பண்ணுறேன். சில சமயத்தில் வந்து நம்ம ஃபோன் அட்டன் பண்ண முடியாது. அதனால நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணால் போதும், நான் ரிப்ளை பண்ணுவேன். இப்போ பாருங்கள், நம்ம வந்து அந்த காம்போஸ்ட்டை கொஞ்சம் போட்டுடலாம். இது வந்து பார்த்திங்கன்னா 25 வகையான மூலிகையிலையும் ஃப்ரூட்ஸு இந்த மாதிரி டீ தூள் அதெல்லாம் வச்சு 6 மந்த்து மக்க வச்சு நாங்கள் வந்து இதை உரமாக தயார் பண்ணி கொடுக்குறோம். எங்கள் செடிகளுக்கு மட்டும் ஆர்கானிக்காக நாங்கள் வளர்த்து கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எல்லா செடியுமே ஆர்கானிக்காக தான் நான் கொடுத்துட்ருக்கேன். இங்கே பாருங்கள், இப்போ அந்த போட்டாச்சு. இந்த காம்போஸ்ட் கூட இன்னும் கொஞ்சம் பார்த்திங்கன்னா இந்த வேர் புழு இருக்கும் அடியில். அந்த வேர் புழு இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த டேப்லெட் வந்து 2-3 டேப்லெட் வந்து அடியில் வந்து நான் ரோஸ் செடியில் வெட்டின உடனே வச்சிடுறேன். இங்கே பாருங்கள், குச்சி குச்சியாக இருக்கும். இது ஏன் வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வேரில் இருக்க புழுவெல்லாம் செத்துட்டு நல்லா செந்தளிர் வந்து மொட்டுக்கள் வந்து பெரிய பெரிய மொட்டுக்களாக வைக்க ஆரம்பிக்கும். இந்த டேப்லெட் நம்மகிட்ட கிடைக்கிது. நீங்கள் வேணும்னாலும் இந்த டேப்லெட் வந்து நீங்கள் நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இது பெரிய பாக்ஸாக வரும், குட்டி பாக்கெட்லேயே வரும். நீங்கள் எது வேணாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் வந்து பெரிய செடி அப்படின்ட்டு இருக்கிறதுனால சின்ன சின்ன குச்சியாக இருக்குது. ஒரு 4-5 டேப்லெட் வந்து நான் வைக்கிறேன். வச்சாச்சு. இப்போ டேப்லெட் மட்டும் வச்சா பத்தாது, நம்ம வெட்டிட்டோம், காம்போஸ்ட் போட்டுட்டோம், டேப்லெட்டும் போட்டோம். இப்போ வந்து தண்ணி ஊற்றிடணும். கொஞ்சமாக வெட்டின உடனே தண்ணி ஊற்றிடணும். தண்ணி வந்து அடியில் மட்டும் ஊற்றினா பத்தாது. ஏன்னா வெயில் டைம்னால நீங்கள் இலைகள் எல்லாத்துலேயுமே தண்ணீரை வந்து நல்லா தெளிக்கணும். காலையில் ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை தெளிச்சிங்கனாலும் பரவாயில்ல, இந்த ரோஸ் செடிக்கு மட்டும். இல்லைன்னா மற்ற நாள்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வெயில் இல்லை மழை பெஞ்சிச்சுன்னா நீங்கள் தேவையில்ல. வெயில் டைமில் வந்து கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி தண்ணி ஊற்றணும். இப்போ ஊற்றியாச்சு. இன்னொரு செடியும் நல்லா வளர்ந்து நிற்கிதுங்க. இதையுமே நம்ம ப்ரூன் பண்ணிடலாம். இங்கே பாருங்கள், இது கொத்து கொத்தாக பூக்கிற ஒரு ரோஸு. இது வந்து நல்லா ஒயிட் கலராக இருக்குங்க, நல்லா பூக்கும். இப்போ இதுவுமே பூத்து முடிச்சிருச்சு. இதுவும் நம்ம ப்ரூன் பண்ணிடலாம். அப்போ தான் நெக்ஸ்ட் டைம் வந்து பெரிய பெரிய பூவாக பூக்க ஆரம்பிக்கும். அதனால் வந்து நான் எல்லாத்தையுமே ப்ரூன் பண்ணி எடுத்துடுறேன். இங்கே பாருங்கள், பெரிய பெரிய கொப்பாக இருக்குது. நான் எவ்வளோ தூரம் வெட்டுறேன்னு பாருங்கள். அந்த செடிகளையுமே நான் வெட்டி எடுத்துகிட்டு தான் இருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம ப்ரூன் பண்ணி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், அந்த பெரிய கொப்பு இருக்குது, அதையும் கூட ஒன்று வெட்டிடலாம். வெட்டியாச்சு பாருங்கள், அவ்வளோதான். வெட்டி தூர தூக்கி போட்டுருங்க. இப்போ அதே மாதிரி மண் பக்கத்தில் இருக்க மண்ணெல்லாம் வேர் தெரியாத மாதிரி எடுத்து நல்லா வேரை மூடி விட்டுருங்க. வேரை மூடி விட்டுட்டு நல்லா கிளறியும் விட்டுருங்க. இடையில புல் ஏதாவது களைகள் இருந்ததுனாலும் நீங்கள் எடுத்து விட்டுறணும். எடுத்து விட்டுட்டு தான் நம்ம வந்து இப்போ கொஞ்சம் உரம் வைக்கலாம். இங்கே பாருங்கள், இப்போ டேப்லெட் மட்டும் வைக்கிறேன் இதுக்கு. ஏன்னா ஒரு வாரத்துக்கு முன்னாடி நான் உரம் வச்சேன், அதனால இந்த டேப்லெட் மட்டும் இப்போ வைக்கிறேன். இந்த டேப்லெட் பார்த்திங்கன்னா நல்லா ரூட்டு வந்து ஒரு ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கும், இலைகள் வந்து நல்லா பசபசன்னு இருக்கும், செந்தளிர் விடும், மொட்டுக்கள் வந்து பெருசு பெருசாக வைக்க ஆரம்பிக்கும். அதனால தான் இந்த டேப்லெட் வந்து கொடுக்குறேன். இது வந்து ஆர்கானிக்காக தயாரிக்கப்பட்ட ஒரு டேப்லெட் தான். இது கெமிக்கல் எதுவும் கிடையாது. இந்த டேப்லெட் வந்து நம்மக்கிட்ட கிடைக்கிது. வேணுன்றவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணிக்கலாம். பேக்கெட்டாகவும் கிடைக்கும், டப்பாவும் கிடைக்குங்க. இதுதான் என்னோடய வாட்ஸ்அப் நம்பரு. இதை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், அந்த டேப்லெட் வந்து நம்ம அடியில் ரோஸ் செடியில் வச்சிடுறோம். ஒரு 2-3 இடத்துல ரொம்ப ஹார்டாக இருக்கும், அதனால் குச்சியில் குத்தி வச்சிடலாம். ஒரு வாரம் கழித்து பாருங்கள். இங்கே பாருங்கள் எவ்வளோ செந்தளிர் விட்டுருக்குன்னு பாருங்கள். நம்ம வெட்டின செடியை தூக்கி நான் மேலே வச்சுருக்கேன். சோகத்தில் வச்சுருந்த செடி தான். இங்கே பாருங்கள், மொட்டுக்கள்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு. அடுத்த நாள் பாருங்கள், பூக்களும் நிறைய பூக்க ஆரம்பிச்சிருச்சு. இது டபுள் கலர் ரோஸுங்க. சூப்பராக இருக்குதா? இப்படி தாங்க பூக்கும். நீங்கள் ஒரு தடவை வெட்டி பாருங்கள். மறுபடியும் மறுபடியும் நிறைய செடி வளர்க்குறதுக்கு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை மட்டும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என் வீட்டில் பூத்த மாதிரியே உங்கள் வீட்லேயும் பூத்து குலுங்கும். ரோஸ்களை பார்த்தீங்களா எவ்வளோ வச்சுருக்கேன். மாடியில் தாங்க இருக்குது. வெறும் மொட்டை மாடியில் தான் வச்சுருக்கேன். வெயில் ரொம்ப அடிக்கக்கூடிய ஒரு இடம் தான். இங்கே பாருங்கள், ஒரு button rose, pink colour button rose கூட எவ்வளோ அழகாக பூத்துருக்குன்னு பாருங்கள். இதுவும் என்னோடய மொட்டை மாடியில் தான் நான் வச்சுருக்கேன். வெயில் வந்து கொளுத்துற வெயிலில் தான் இருக்குது. என் செடி ஒன்றுமே ஆகாது. ஏன்னா நாங்கள் வந்து டேப்லெட்டும் ஆர்கானிக் உரமும் கொடுக்கறதுனால ரொம்ப வந்து ஆரோக்கியமாக இருக்குது என்னோடய செடிகள்லாம். இது ஒரு டபுள் கலர் ஒரு எல்லோ ரோஸு பாருங்கள். இந்த ஒயிட்டு நான் வெட்டினேன் பார்த்தீங்களா, அந்த ஒயிட்டும் பாருங்கள் இப்போ நல்லா நிறைய மொட்டுக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி வெட்டினா மட்டும்தான் உங்களுக்கு நிறைய பூக்கள் வந்து பூக்க ஆரம்பிக்கும். இது ஒரு காஷ்மீர் ரெட்டுங்க. காஷ்மீர் ரெட்டுமே இப்போ வெட்டி விட்டேன். பாருங்கள் எவ்வளோ பூக்கள் பூத்துருக்குன்னு பாருங்கள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you உறவுகளே.